அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஆடி பௌர்ணமி அன்னைக்கு என்னுடைய வீட்டில் நான் செஞ்ச இந்த குலதெய்வ வழிபாட்டை பற்றி தான் உங்களோட சில ஆன்மீக தகவலை ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி காலையிலேயே வந்து ஆடி பௌர்ணமி வந்து சனிக்கிழமையே ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிறதால முத நாளே நம்ம வீட்டை எல்லாமே நம்ம நீட் பண்ணி வச்சுருவோம். ஸோ எங்களுடைய குலதெய்வம் வந்து வேலூரில் இருக்கிறதால எங்களால் போக முடியல இப்போதைக்கு. ஸோ நம்ம வந்து வீட்டிலேயே வந்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு நம்ம வந்து குலதெய்வ வழிபாட்டை நம்ம முடிச்சிடலாம். பௌர்ணமி அன்னைக்கு வந்து பெண் தெய்வமாக இருந்தால் குலதெய்வத்தை வந்து பௌர்ணமி அன்னைக்கு வழிபடுறது, அதுவும் ஆடி பௌர்ணமியில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நம்ம அங்கே போய் பொங்கல் வைக்கிறத நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து செஞ்சு குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி பண்ணுறது உங்களுடைய வழக்கமாக இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ அன்றைக்கி ஆடி பௌர்ணமி அன்றைக்கி அம்மனுக்கு வந்து குலதெய்வத்துக்கு வந்து மாவிளக்கும் நம்ம போட்டுடலாம். வெள்ளிக்கிழமை தவற விட்டவங்க இந்த பௌர்ணமியை வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு. முதல்ல நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் மற்ற எல்லா தெய்வங்களையும் நம்மளோட இஷ்ட தெய்வங்களையும் நம்ம வழிபடணும். அந்த வகையில் ஆடி மாதம் நம்ம குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு நம்ம வராகி அம்மனுக்கு நம்ம வந்து என்ன முறைகள் செய்யணுமோ அத்தனை விளக்குகளையும் நம்ம ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வராகி அம்மனுக்கும் இந்த ஆடி பௌர்ணமியில் சில பேர் வந்து வராகி அம்மன் குலதெய்வமாக இருக்கிறவங்க வந்து மாவிளக்கு ஏற்றுவாங்க, ஐந்து முகம் வச்சு மாவிளக்கு ஏற்றுவாங்க. அந்த பழக்கம் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து வராகி அம்மனையும் நம்ம வீட்டு குலதெய்வத்தையும், குலதெய்வம் வந்து எங்களுடைய குலதெய்வம் வந்து நாகாத்தம்மன், அது வந்து புத்து இருக்கிற அம்மன் அப்படிங்கிறதால உருவ வழிபாடு கிடையாது. ஸோ நாங்கள் ஊரில் போயிட்டு தான் நாங்கள் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு வருவோம். ஸோ அதனால் வந்து அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வீட்டிலேயே பண்ணுறது வழக்கம். ஸோ அதுதான் இப்போ இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது ஆடி பௌர்ணமி அன்றைக்கி நான் பண்ணியிருக்கிற இந்த பூஜை. ஸோ பொங்கல் வச்சு அம்மனுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் வந்து புடவை எல்லாமே வச்சு வந்து நம்ம வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வராகி அம்மனுக்கும் ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறதால பஞ்சமுக தீபம் ஏற்றி பானகம் நைவேத்தியம் பண்ணி நான் வந்து வணங்கியிருக்கேன். அடுத்தது வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே இருக்கிறது, எல்லா பண்டிகையும் இருக்குது அப்படிங்கிறதால வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு குரு பூர்ணிமா இன்றைக்கி. ஸோ அந்த வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம வணங்குற எல்லா குருக்களுக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த ஹயக்ரீவர், முக்கியமாக ஹயக்ரீவர் நம்ம இன்றைக்கி வழிபடணும். அவருக்கும் நம்ம வழிபட்டுட்டு அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்லிவிட்டு பசங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு ஏலக்காய் மாலை சாற்றலாம். நான் இன்றைக்கி வந்து ஹயக்ரீவர் படம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதால கிருஷ்ணர் சிலைக்கு வந்து நான் வந்து ஏலக்காய் மாலை சாற்றி நான் வழிபட்டிருக்கேன். ஸோ நீர்மோர் வந்து நைவேத்தியமாக வச்சுருக்கேன்.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழம் நைவேத்தியம், வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சுட்டு நம்ம வந்து கற்பூர தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு நம்ம வந்து இன்றைக்கி பூஜையை நிறைவு பண்ணிட்டோம். இந்த குலதெய்வ வழிபாடு ஏன் அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு அவசியங்க. ஒரு குலம் விருத்தி அடைய வேணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட முன்னோர்கள் காலத்தில் மறைந்த முன்னோர்களை குலதெய்வம் ஏற்று குலதெய்வமாக ஏற்று வழிபட்ட ஆரம்பித்தாங்க. நம்ம முன்னோர்கள் எந்த தெய்வத்தை குலதெய்வமாக வழிபட்டாங்களோ அந்த தெய்வம் தான் நம்மளுடைய குலதெய்வமாக இருக்குங்க. எல்லாருக்குமே வந்து ஆண் குலதெய்வம் ஒன்று இருக்கும், பெண் குலதெய்வம் ஒன்று இருக்கும். அந்த வகையில் வந்து எங்களுக்கு வந்து முருகர் வந்து ஆண் குலதெய்வமாக வராங்க. ஸோ திருமணத்துக்கு அப்புறம் வந்து பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் நம்ம வணங்கலாம். அதனால் வந்து புகுந்த வீட்டில் ஏற்படுற சிரமங்களெல்லாம் நம்ம சமாளிக்கலாங்க. குலதெய்வங்கள் வந்து கர்ம வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவங்க. கர்ம வினை நிறைய இருக்கிறவங்களுக்கு குலதெய்வமே தெரியாமலே போயிருங்க. குலதெய்வ தோஷம் இருந்தால் கூட பிற தெய்வங்களுடைய அருளாசி நம்மளுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை. தினந்தோறும் அந்த குலதெய்வத்தை பார்த்து நம்ம பூஜை ரூமில் நீ தான் என்னுடைய குடும்பத்தை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெண்கள் வந்து வீட்டில் வந்து குலதெய்வத்துக்கு வந்து விளக்கேற்றி இதை மூணு தடவை சொன்னீங்கனாலே போதும், நீ தான் என்னுடைய குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு குலதெய்வம் வந்து உங்களோட வீட்லேயே உங்களோடயே இருந்து உங்களை எப்போவுமே காத்தருளும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. குலதெய்வத்தோட சாபம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையரை வந்து மதிக்காமல் இருக்கிறது, பெற்றோர்களை வந்து வயதான காலத்தில் கைவிடுறது, முன்னோர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை வந்து முறையாக செய்யாமல் விட்டுறது, இந்த மாதிரி தவறுகளை செய்யறதால குடும்பத்திற்கு குலதெய்வ சாபம் ஏற்படுங்க. அதனால் எப்போவுமே முடியலனாலும், மாதம் மாதம் முடியலனாலும் ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க வருஷத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு உங்களை குலதெய்வத்துக்கு என்ன செய்யணுமோ முறைகள் செஞ்சுட்டு இந்த குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பம் எப்போவுமே நல்லா சீரும் சிறப்போடும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது என்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.